ஐயோ ஒருபடி இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ரஜினி கோவில். இவர் வந்து திருமங்கலத்தைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர் கார்த்திக். இவர் தலைவருடைய திருவுருவ சிலைக்கு அருமையாக இப்போ அபிஷேகம் ஆராதனை செய்து தொழிலாளர்கள் தினத்தை கொண்டாடி எல்லாருக்கும் ஸ்வீட் வழங்கியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை உங்களுக்கு இணைக்கிறேன், பாருங்க. இதுதான் தலைவரின் சொந்தங்கள். தலைவர் எவ்வழியோ அவ்வழியில் மக்களுக்கு நன்மையை மட்டும் செய்யக்கூடியவர்கள் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ஆ, அவங்கள எடுங்க. அந்த க்ளோஸ்அப்பில் இருக்காங்க பாருங்க. க்ளோஸ்அப்பில் க்ளோஸ்அப்பில் தெரியுதா?
ம்.
அவர் தெரியும், அவர் தான். எடுத்துங்கண்ணே, நீங்கள் எடுத்து.
அது அது அவருக்கு.
நான் கழுவு.
கை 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 கை. அப்படியே அப்படியே உள்ள அந்த அவரு ஐயா சார்.
தகவல் மையம்
என்ன
ஆமாம் ஆமாம், மே தினம்.
எடுத்துக்கயா?
மே தினம்.
எங்க எடுங்க.
மே
எடுத்துட்டீங்களா?
மே தினம் இருக்குங்க. ரெண்டு எடுத்துட்டீங்களா? எடுத்து.
ஐயா அப்படியே பானையோட வராரு, அப்படியே வெளியே வரலாம்.
ஆ, அவர் தான் அப்படியே. வாங்க வாங்க ஐயா வாங்க. ஆமா, அந்த ஒர்க் அப்புறம் பார்த்துருவோம். அந்த இதுக்காண்டி ஐயா
இந்தாங்க நானூறுரூவா.
ரொம்ப நன்றி.
இந்த அந்த அம்மா.
ஆ, அந்த அவங்களுக்கு
இந்த அந்த அம்மாக்கு அங்கிட்டு கொடுங்க.
ஆ
அடுத்த பட்டியல் இந்த பாப்பா, இந்த அந்த அந்த பாப்பா
மே தினம்.
இந்த
கொடுங்க.
அந்த இந்த பட்டறையும் அப்படி எடுத்துக்கோங்க. வெளியில பட்டறை எடுத்தாங்க.
ம்.
மே தினம்.
சும்மா எடுத்துக்க சார், அதெல்லாம் என்ன இருக்கு?
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க. ஒன்றும் சும்மா எடுங்க, ஒன்றும் சும்மா எடுங்க அண்ணே.
வச்சுக்கய்யா இருக்கு. நீங்க எடுத்து கொடுங்க.
இந்தாங்க.
சரி சரி.
அது
இந்த ஒரு நிமிஷம்.
ம்.
எடுத்துக்க,
வாய். சும்மா சும்மா திருப்ப முடியாது, ம் அப்படி நேராக பாருங்க.
போட்டுக்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒரு செருப்பு போட்டுக்க, ஒன்று எடுத்துக்க.
ஏ நேரா அப்படியே எடுத்து சட்டை வாங்கி. ஓகே, நன்றி சார்.